அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தான். அதாவது ஒரு உங்களெல்லாம் ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு நடந்த நிகழ்வுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய சேனல் வந்து உருவாகி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 8 வருடங்கள் ஆகுது. நம்ம வந்து 2016இல் நம்முடைய சேனல் வந்து ஆரம்பித்தோம். அந்த 2016இல் தான் நான் வந்து முதல் முதல் அரசு அலுவலகத்தில் அலக்களிக்கப்பட்டேன். நம்மளுடைய ஸ்டோரி எல்லா நபர்களுக்கும் தெரியும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நபர்களுக்கும் நம்மளுடைய கடந்து வந்த பாதைகள் எல்லாமே தெரியும். ஸோ அந்த வகையில் 2016 லாஸ்ட்டில் நம்ம யோசிக்கிறோம். என்ன யோசிக்கிறோம்னா, நிறைய பொதுநல சேவைகள் வந்து நம்ம ஊரில் செய்யணும். ரெண்டாவது, அரசு அலுவலகங்கள் நடக்கக்கூடிய குளறுபடிகள், தவறுகள் இதெல்லாம் வந்து நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்து தான் நம்ம 2016 லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த சேனல் ஆரம்பித்தோம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம சேனல் கொஞ்சம் வீரியம் எடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில், எங்கள் ஊரில் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருந்தோம். அதுவும் ஒரு யூனிட்டியாக வந்து நம்ம செயல்பட்டோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு 4 பசங்க தான் முத முத வந்து நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவெடுக்கிறோம். அப்போ ஒரு வாட்ஸ்அப் குழு துவங்கி அந்த வாட்ஸ்அப் குழுவில் வந்து நம்ம ஊரோட வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கும்போது முதல் முதல்ல நாங்கள் எடுத்த முயற்சி என்ன அப்படின்னா, ஊர் முழுக்க மரம் நடுவோம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தோம். 2017 இந்த காலகட்டத்தில் இந்த வாட்ஸ்அப் குழுவை ரொம்ப தீவிரப்படுத்தி அந்த குழுவில் வந்து நிறைய நண்பர்களை, எங்களுடைய ஊர் நண்பர்களை, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி ஊரில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் அந்த குழுவில் நாங்கள் இணைக்கிறோம். இணைச்சி இந்த மாதிரி நம்ம ஊருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணணும்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க அவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய தொகையை வந்து வசூல் பண்ணுறோம். நிறைய நபர்கள் வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து கொடுத்தாங்க. அப்படி வந்த தொகையை வச்சு முத முத நம்ம என்ன செய்வோம் அப்படின் போது மரம் நடலாம். ஒரு குடும்பத்துக்கு 4 மரக்கன்று நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஆனால் 4 மரக்கன்று மட்டும் கொடுத்தா அவங்க அதை வளர்த்துருவாங்களா அப்படிங்கிற சவால் தான். அதே சமயத்தில் அதை வளர்ப்பதற்கு நம்மளால் என்ன பங்கு அவங்களுக்கு கொடுக்க முடியும், அதை நம்ம செய்யணும். அப்படிங்கிற போது அந்த மரக்கன்றுகளை பாதுகாப்பதற்கென்று ஒரு பிளாஸ்டிக்கு பச்சை வலை இருக்கும் இல்லையா, அந்த வலை வந்து ஒரு மரக்கன்றுக்கு ஒரு வலை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 அடிக்கு 2 அடி அகலம், இவ்வளோ பெருசாக வந்து நம்ம வந்து ரவுண்டாக வந்து நாமளே வந்து ஒரு ரோல் வாங்கி அந்த ரோலை வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு வீட்டுக்கு 4 மரக்கன்று, 4 மரக்கன்றுக்கு 4 வலை இப்படி வந்து நாங்கள் கொடுத்தோம். 2017 லாஸ்ட்டில் ஆரம்பித்து 2018 காலகட்டங்கள்லாம் அதை கொடுத்தோம். இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 6 வருடங்கள் 7 வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த முயற்சி ஃபெயில் ஆகலை, சக்ஸஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, இது வந்து 6 வருடங்களுக்கு முன்பதாக நாங்கள் கொடுத்து வளர்த்த மரங்கள். அப்புறம் அதற்கென்று வந்து தனியாக நம்மளே மரம் வளர்க்கலாம்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து ஒரு 25 மரக்கன்றுகள் எங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து வரிசையாக வந்து வச்சு நட்டு நானே அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணேன். அதில் ரோட்டோரத்தில் நம்ம ஊண்டி இருந்ததுனால நம்ம மக்களுக்கு சொல்ல வேணும், சாலை ஓரத்தில் அந்த வலைகள் ஊண்டப்பட்டதுனால போகிறவங்க வர்றவங்களாம் ஆளுக்கு ரெண்டை போய் கொண்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம முழுசாக வந்து 25 மரங்களை நம்ம வளர்க்க முடியல. ஒரு 5 மரங்களை வந்து நம்ம முழுசாக வந்து வளர்த்து எடுத்துருக்கோம். அதையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். அது மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் 4 கொடுத்தோமா, 4ல் 2ஐயாச்சும் சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 வீடுகள் இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 300லேருந்து 400 மரக்கன்றுகள் அந்த நாட்கள் நட்டது இன்றைக்கு மரமாக மாறி நிற்கிது. இது வந்து நாங்கள் எடுத்த ஒரு மிகப்பெரிய அளப்பெரிய முயற்சி. அப்போது இதை கண்டினியூவாக நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது வேலைகள் பெரிய பெரிய வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இந்த மரக்கன்று நடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நண்பர்கள் வெளியே அங்கங்கே போக ஆரம்பித்தா நான் ஒருத்தரே வந்து அதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்ததுனால நம்ம அதை முழுசாக கண்டினியூ பண்ண முடியல. இன்றைக்கும் எங்கள் ஊர் இளைஞர்கள் நிறைய ஒற்றுமையோடு நிறைய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஊரோட துவக்கப்பள்ளியை வந்து பார்த்த யாருமே வந்து அசந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்குள்ளே மரம் நட்டு, பள்ளிக்கு மேலே வந்து வாட்டர் டேங்க் வச்சு, உள்ள குழந்தைகளுக்கு சேர் டேபிள் வந்து வாங்கி கொடுத்து ரொம்ப பள்ளியை வந்து ரொம்ப கவனித்தோம். கவனித்து ரொம்ப சிறப்பாக வந்து நடக்கும். இன்றைக்கி எங்கள் ஊருக்கு வந்து எலெக்ஷனுக்கு வரக்கூடிய அதிகாரிகள் அடுத்த முறையும் இந்த ஊருக்கு தாங்க நாங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு பள்ளிக்கூடத்துடைய கட்டமைப்பு மிக சிறப்பாக கட்டமைச்சிருக்கோம். ரெண்டாவது, எங்கள் ஊராட்சி சப்போர்ட்டும் கொஞ்சம் இருந்து பள்ளிக்கூடத்தை வந்து மேம்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்குள்ளே என்னென்ன செயல்முறைப்படுத்துகிறோமோ அது எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். தற்போது பார்த்திங்கன்னா 2019 சாலை கேட்டு 2022 வந்து ஒரு புதிய சாலை அமைச்சோம். அதே மாதிரி உள்கட்டமைப்பு சாலைகள் வந்து 2 சாலைகள் வந்து உள்ளே அமைச்சோம். அது மட்டும் இல்லை, OHD water tank வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்குன்னு 2 தனியாக வந்து போர்வெல் கிணறு அமைச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறையிலேருந்து நீங்கியிருக்கு. எங்கள் ஊராட்சிக்குன்னு தனியாக, அதாவது வந்து அங்கே ஒரு போர்வெல் அமைச்சு அந்த ஊரோட பற்றாக்குறையும் வந்து தண்ணீர் பற்றாக்குறை நீக்கியிருக்கோம். எங்கள் யூனியனில் 47 கிராம ஊராட்சி, இந்த 47 கிராம ஊராட்சியில் 100% வீட்டுகளுக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்த ஊராட்சினா அது எங்கள் ஊராட்சி தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பை இளைஞர்கள் மத்தியில் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு ஒரு நல்ல விஷயங்களை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவை நான் ஏன் உங்களுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே போல் நீங்களும் ஒரு சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். இது முடியுமா, இது நடக்குமா, இது முடியாது, நடக்காது அப்படின்னு இல்லாமல் ஒரு நபராக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் ஒரு யூனிட்டியாக சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ணி முடிக்க முடியும். ஒரு சின்ன விதையாக போட்டது இன்றைக்கி நாங்கள் மரமாக வந்து வளர்ந்து நிற்கிற மாதிரி ஒரு சின்ன நண்பர் குழுவாக ஆரம்பித்தது இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதோட விதை தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் வந்து நம்முடைய சேனல் வந்து வளர்ந்துருக்கிறதுக்கு முக்கிய காரணம். இந்த பொதுநல சிந்தனைங்கிறது அந்த 4 பேருக்குள்ளே உருவானது தான். அந்த 4 பேருக்குள்ளே உருவான அந்த சிந்தனையானது இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ லட்சம் பேருக்கு அந்த சிந்தனையை வந்து நம்ம கடத்திட்டு இருக்கோம் அந்த சேனல் மூலம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்ற உறவுகளுக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுக்குற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் எடுத்த ஒரு சின்ன முன்னெடுப்பு தான் இன்றைக்கி சக்ஸஸாக வளர்ந்து நிற்கிது. அதுபோல் நீங்களும் உங்கள் கிராமத்தில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மரக்கன்றுகளை வளர்க்கலாம். உங்கள் ஊருக்கு தேவையான விஷயங்களை கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமான விழிப்புணர்வு கொடுக்கலாம். கிராம சபையில் கலந்துக்கலாம். கிராம ஊராட்சியில் போய் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடலாம். நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கு கூடிய இளைஞர்கள் கட்டாயம் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்ய முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காண்டி தான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோவில் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.